ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இந்த ஜாதகருடைய அப்பா இப்ப இல்லைங்க, இது எதனால் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை தான் இதில் விளக்க போறேன். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு. கிரக பாவகம் ராசி, கிரகமும் வேலை செய்யும், ராசியும் வேலை செய்யும். அப்ப அந்த ராசி அந்த கிரகத்துக்கும் பாவகத்துக்கும் ராசி, அதாவது ராசிக்கும் கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ நல்ல கிரக தொடர்பு, இருட்டு கிரக தொடர்பு, இதுக்கு மேல விளக்க முடியாது. சூட்சும வலு, சனியும் செவ்வாயும் கேதுவுக்கு கட்டுப்பட்டவர்கள். அங்க அமைப்புல இருக்கக்கூடிய அமைப்புகள் அந்த தியரியை வச்சுதான் பலன் உரைக்கிறேன். உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாம் ஒரு தரம் ஜாதகம் பார்த்துட்டு அடுத்தடுத்து பார்க்கறாங்க. ஏன்? கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன் சொல்வதால் சரியான வழியை கண்டு கண்டறிந்து குருநாதருடைய ஆசையோட சரியான ஜோதிடத்தினுடைய எதுல ஜோசியம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சொன்னா நான் மட்டுமல்ல யாருமே சரியாக பலன் உரைக்கலாம். எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்கு, பயனுள்ள வீடியோக்கள் அவ்வளவையும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். சப்ஸ்கிரைப் செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க வீடியோக்களை, தெளிவான வீடியோ, இப்போ உள்ள வீடியோக்களையும் இனிமே போடக்கூடிய வீடியோக்களையும் தெளிவாக பார்த்து ஜோதிடத்தை, சரியான ஜோதிடத்தை புரிந்து கொள்ளலாம். ஷேர் செய்தீர்களானால் நீங்கள் மட்டுமில்லை, உங்க அன்பர் நண்பர்கள் எல்லாரும், உறவினர்கள் எல்லாருமே பார்த்து பயனடையலாம். உங்களை தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயமானாலும் திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டறியலாம். இப்ப வீடியோக்குள்ள போவோம். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல பலன் உரைத்த ஜாதகம். ஜாதகருக்கு அப்பா இப்போது இல்லை. ஏன்? முதல்ல அப்பாவை பற்றி ஒரு ஜாதகத்துல அவரை மட்டும் இல்லை, அப்பா, அம்மா, தாய், மாமன், சகோ மூத்த சகோதரம், இளைய சகோதரம் வித்தியாசம் இருக்கு. இந்த மாதிரி அமைப்புகள்ல உள்ள ஜாதகருடைய குணங்களையும் அவங்க எதுல இருக்காங்க, வெளிச்சமா இருந்துச்சு நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம், இருட்டா இருந்தாங்கன்னா சராசரி வாழ்க்கை. சா ஜாதகருடைய சத்துக்கு சத்து எப்படி இருக்குது, ஜாதகத்தோட அமைப்பு, உறவினருடைய சத்து எப்படி இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு ஜாதகர் நல்லா இருக்காரு, சகோதர பாவம் கெட்டு போச்சு, ஓரளவு தான் நல்லா இருக்குன்னா தன்னை காட்டிலும் மூத்தவங்க பின்னடைவா இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகத்துல ஜாதகம் பலவீனமா இருக்கு, மூணாம் இடத்துல குரு இருக்கு, பதினோராம் இடம் நல்லா இருக்கு, இந்த ஜாதகரை காட்டிலும் கூட பிறந்தவங்க நல்லா இருக்காங்கன்னு எடுத்துக்கிற வேண்டியதான். இதுவும் கிரக சுபத்துவ பாவத்துவம் தான் குருஜி ஐயாவுடைய தியரி. இன்று மட்டுமல்ல, எதிர்காலத்தில் பேசப்படக்கூடிய விஷயமும் இதுதான். இப்ப ஜாதகத்துல வந்து இதுல வந்து அப்பா இல்லை, அப்பா இல்லைக்கு சிம்ம வீடை பார்க்கணுங்க முதல்ல. அப்புறம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும், சூரியனையும் பார்க்கணுங்க. தேவைப்பட்ட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கலாம். பார்த்துட்டோம்னா தெளிவா தெரிஞ்சிடலாமுங்க. சனின்னா முழு பாவக்கிரகம், தொடர்பு கொண்டால் இல்லை, இருட்டு. குரு நல்ல கிரகம், வழக்கம் எல்லா விதத்திலையுமே. வழக்கம்னா அப்பாவுக்கு அப்பாவை தேய வைக்கும், அப்பாவை விளங்க வைக்கும். அப்பா இருக்காரா, அப்பாவாக இருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இந்த இடத்துல அப்பா இல்லை. அப்ப அதுக்காக காலகாலத்துல அவர் இறக்கல. இந்த விவரத்தை தான் நம்ம பேச போறோம், பார்க்க போறோம். இப்ப பாருங்க, லக்கணம் ராசி ஒன்னானா தோசை ரெண்டு மடங்கு சொல்றேன்னா, இந்த கணக்குல சூரிய சிம்ம வீடு, சிம்ம வீடை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்ப்பது, செவ்வாய் இருப்பது லேசான சுபத்துவம். ஏன்னா சூரியனுக்கு செவ்வாய்க்கு நல்ல அதிநட்பு உறவுகள் இருக்கு. செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு பகை கிரகம் அல்ல அப்படிங்கிறோம். இப்ப செவ்வாய் பார்க்கிறாரு, ஆனா நல்ல வெளிச்ச கிரகம் பார்க்கல. அது போக ஒன்பதாம் அதிபதி ராசி லக்கணம் ஒன்னாயிடுச்சுன்னா தோசை ரெண்டு மடங்கு. திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்றது காரணம் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக, புரிய வேணுங்கிறதுக்காகத்தான். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டுல போய் சனி பார்வை. அதாவது ஒன்பதாம் அதிபதியும் சனி பார்வை ஆகுது, சனி பார்வை பெறுறாரு, சனியுடைய பத்தாம் பார்வை. ஒன்பதாம் இடத்தையும் அதே சனி பார்க்கிறாருங்க. ராசியும் லக்கணம் ஒண்ணுதானே. அப்ப ரெண்டு பேருக்குமே ரெண்டு டபுள் டபுள் தோஷம்ல. அப்ப சனியுடைய பார்வை வந்தாலே ஆயுள குறைக்குமா? சிம்மத்துக்கு செவ்வாயுடைய பார்வை மட்டும்தான் இருக்குது. ஒன்பதாம் இடத்துக்கு சனி பார்வை, ஒன்பது கூடையவரையும் சனி பார்க்கிறாரு. அப்படிங்கும்போது அப்பாவுடைய வயசு ரொம்ப கம்மியான வயசு தான். இந்த கிரக சுபத்துவ பாவத்துவத்தை வச்சு பலன்களை சொல்லும் பொழுது இது முக்கியமான ஜாதகர் எப்படிப்பட்டவர், மற்ற விஷயங்களை நமக்கு தெரிஞ்ச விதையை சொல்லிட்டோம்னா அவங்களே அடுத்து வந்து வேற கேள்வியே கேட்க மாட்டாங்க. பழைய காலத்துல துருவ கணிதம், அம்மா அப்பா இருக்காங்களா, தாய் மாமா எத்தனை, கூட பிறந்தவ எத்தனை கேட்கறாங்க, கேட்டு நம்மளை தொலைக்க மாட்டாங்க. கரெக்டா நம்ம இதுல பலனை சொல்லிட்டோம்னா தெளிவாக பார்க்கலாம். அப்ப அப்பா இல்லைங்கிறத தெளிவா சொன்னி, சரி அம்மாவுக்கு எப்படி ஆயுள் இருக்கு அப்படிங்கிற, கடக வீடு வெளிச்சமா இருக்கு. சிம்ம வீடுக்கு செவ்வாய் சுபத்துவம் மட்டும்தான், ஓரளவு தான், வெடி பல்பு மாதிரி வச்சுக்கோங்க. குரு இங்க நல்ல ஒரு கடக வீட்டுக்கு நல்ல அமைப்பா இருக்காரு. சந்திரன் அமாவாசையாக இருந்தாலும் நாலாம் வீடு வெளிச்சம், கடக வீடு வெளிச்சம். நாலாம் இடத்துல ராகு இருந்தாலும் அந்த உச்ச குரு பார்வை. லக்கணத்துக்கு ராசிக்கும் ராசி ஒன்னானா டபுள் மடங்கு தோஷமும் டபுள் மடங்கு நிவாரணம் சொல்றோம்னா, அப்ப உச்சகுருடைய தொடர்பு இருக்கிறதுனால தாயார் தீர்க்கமாக இருக்காங்க இப்படிங்கிற விவரத்தை தான் சொன்னாங்க. அப்ப எந்த ஒரு விஷயமானாலும் உங்களுடைய உங்கள் ஜாதகத்துல பலன்கள், உங்கள் உறவு முறைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேணுமா? இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டறியலாம். அடுத்த அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.